அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகம், அந்த இரண்டாம் பாகத்தினுடைய அறுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான இது போன்ற சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அறுபத்தி ஆறாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம் என்னவென்றால், இந்த கிதாபினுடைய வரிசையில் இருபத்தி நான்காவது பாடத்தினுடைய பயிற்சிகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நான்கு பயிற்சிகள் நம்முடைய இந்த பாடத்தில் கீழ் சொல்லப்பட்டுள்ளது, வழங்கப்பட்டுள்ளது. அதில் நம்ம இந்த பாடத்துல பார்த்த நஹி ஹாதிரான ஃபிஅலினுடைய சட்டங்களை நமக்கு ஒரு உறுதி மனதில் உறுதிப்படுத்தக்கூடிய அந்த வகையில சில பயிற்சிகளை கொடுத்து அதை எடுக்கக்கூடிய முறையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. வாங்க நாம இந்த பாடத்துல பார்த்த நஹி ஹாதிருடைய சட்டங்களை வைத்து அந்த பயிற்சிகளை நாம பரிபூர்ணமாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க நாம கிதாபிற்குள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடம் இருபத்தி நான்காவது பாடத்தினுடைய, அதாவது இந்த கிதாபினுடைய வரிசையில் இருபத்தி நான்காவது பாடத்தினுடைய பயிற்சிகளைத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த இருபத்தி நான்காவது பாடம் நமக்கு சொல்லிக் கொடுத்த செய்திகள் என்ன அப்படின்னா, நஹி ஹாதிரான ஃபிஅல், முன்னிலையில் இருப்பவர்களை குறிக்கக்கூடிய நஹி ஹாதிரான ஃபிஅல். அதில் ஆண்பால் ஒருமை இருமை பன்மை, பெண்பால் ஒருமை இருமை பன்மை, இதைத்தான் நாம இந்த இருபத்தி நான்காவது பாடத்துல பார்த்திருந்தோம். அந்த மொத்த பாடத்தையும் நமக்கு ஒரு பயிற்சி வழியாக நமக்கு சொல்லித்தர போறாங்க. அப்ப இந்த பாடத்தினுடைய பயிற்சியை நாம பார்ப்பவாங்க. முதலாவது அலிஃபினுடைய பயிற்சியில் என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒரு சில உதாரணங்களை கொடுத்திருக்காங்க. லா தல் அபு, லா தல் அபா, லா தல் அபு, லா தல் அபி, லா தல் அபா, லா தல் அபுன என்றெல்லாம் நமக்கு ஒரு சில உதாரணங்களை கொடுத்து அதற்கு பொருளையும் இங்க போட்டிருக்கிறாங்க. நாம தமிழ்ல படிப்போம். போட்டுட்டு கீழே ஒரு சில வார்த்தைகளை முலாரியான ஹாதிரான அந்த ஃபேலை கொடுத்து இவைகளுக்கு இதே போன்ற நகி எடுத்து அர்த்தம் வைங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் நம்ம இந்த அலிஃபினுடைய பயிற்சியை பார்ப்போம். அவங்க கொடுத்திருக்க உதாரணம் என்னது? லா தல் அபு, நீ ஒரு ஆண் விளையாடாதே. லா தல் அபா, நீங்கள் இரு ஆண்கள் விளையாடாதீர்கள். லா தல் அபு, நீங்கள் பல ஆண்கள் விளையாடாதீர்கள். லா தல் அபி, நீ ஒரு பெண் விளையாடாதே. லா தல் அபா, நீங்கள் இரு பெண்கள் விளையாடாதீர்கள். லா தல் அபுன, நீங்கள் பல பெண்கள் விளையாடாதீர்கள். சரி, இப்போ அதை தொடர்ந்து இவங்க சொல்ற உதாரணத்தை நாம பார்க்கிறவாங்க. முதலாவது தஸ்ரிகு, என்ன பொருள்? நீ ஒரு ஆண் திருடுவாய். அதான் இந்த முதாரியான ஹாதிரான ஃபேலுக்கு அர்த்தம். அப்ப இதற்கு நஹி எப்படி எடுக்கணும்? லா தஸ்ரிக், நீ ஒரு ஆண் திருடாதே என்று நாம் என்ன எடுக்கணும்? நஹி ஹாதிர் எடுக்கணும். அப்ப நம்ம நஹி ஹாதிர் எடுக்கக்கூடிய நஹி எடுக்கக்கூடிய முறையை நாம கடந்த பாடங்கள்ல சுருக்கமான முறையில சொல்லியிருந்தோம். நஹியான அந்த லா முலாரியான ஃபெயிலில் அது முலாரியான ஃபெயிலுக்கு ஜஸ்ம் செய்யக்கூடிய ஒரு ஹர்ஃப் அது. அப்ப முலாரியான ஃபெயிலுக்கு கடைசியில் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். ஆனா ஜஸ்மு என்பது பல்வேறு விதமான நிலைகள்ல உண்டாகும்னு சொன்னோம். சுக்கூனை கொண்டு ஜஸ்மு இருக்குது, அதே மாதிரி நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு என்றெல்லாம் இருக்கு. நாம கடந்த பாடங்களை பார்த்திருந்தோம். அதுதான் முலாரியான ஃபெயிலில் நஹி உடைய லா சேரும் பொழுது என்ன மாற்றம் ஏற்படும் என்பது இவ்வளவுதான். தஸ்னியா உடைய நூன் போயிரும். அதே போன்று தரிபடக்கூடிய நூன் அப்படின்னா பெண்பால் பன்மையுடைய நூன் மட்டும்தான் தெரிபடும். இதுதான் நஹியுடைய அந்த லா சேரும் பொழுது வரக்கூடிய விஷயங்கள். அதை நம்ம கடந்த பாடங்களை சுருக்கமான முறையில பார்த்திருந்தோம். இப்போ நமக்கு பயிற்சி வழியாக அதை நாம பார்க்க இருக்கிறோம். தஸ்ரிகு, இதற்கு நஹி எப்படி எடுக்கணும்? லா தஸ்ரிக், நீ ஒரு ஆண் திருடாதே. தஸ்ரிகானி, இதற்கு எப்படி நஹி வரணும்? லா தஸ்ரிகா, நீங்கள் இரு ஆண்கள் திருடாதீர்கள். தஸ்ரிகூன, இதற்கு எப்படி நம்ம நஹி ஹாதிர் எடுக்கணும்? லா தஸ்ரிகூ, நீங்கள் பல ஆண்கள் திருடாதீர்கள். அடுத்து தஸ்ரிகீன, இதற்கு எப்படி நஹி ஹாதிர்? லா தஸ்ரிகி, நீ ஒரு பெண் திருடாதே. தஸ்ரிகானி, இதற்கு எப்படி? லா தஸ்ரிகா, நீங்கள் இரு பெண்கள் திருடாதீர்கள். தஸ்ரிக்ன, இதற்கு நூன் அப்படியே தான் இருக்கும். லா தஸ்ரிக்ன, நீ நீங்கள் பல பெண்கள் திருடாதீர்கள் அப்படி நஹி ஹாதிர் நாம் எடுக்கணும். அடுத்த உதாரணம் என்ன? தக்திபு, நீ ஒரு ஆண் பொய் சொல்வாய் அப்படிங்கிற அர்த்தம் கொண்டு இந்த ஃபெயில். இதற்கு நஹி ஹாதிர் எப்படி எடுக்க போறோம் பாருங்க. லா தக்திப், நீ ஒரு ஆண் பொய் சொல்லாதே. தக்திபானிக்கு எப்படி நஹி ஹாதிர்? லா தக்திபா, நீங்கள் இரு ஆண்கள் பொய் சொல்லாதீர்கள். அதே போல தக்திபூனா எப்படி? லா தக்திபு, நீங்கள் பல ஆண்கள் பொய் சொல்லாதீர்கள். தக்திபீன எப்படி? லா தக்திபி, நீ ஒரு பெண் பொய் சொல்லாதே. தக்திபானில் எப்படி? லா தக்திபா, நீங்கள் இரு பெண்கள் பொய் சொல்லாதீர்கள். தக்திப்ன என்பது லா தக்திப்ன, நீங்கள் பல பெண்கள் பொய் சொல்லாதீர்கள். அடுத்து பாருங்க, மூணாவது என்ன உதாரணம் கொடுக்குறாங்க? தஹுருஜு. அப்ப தஹுருஜு என்பது எப்படி? இது நீ யாருக்கு என்ன பொருள்? நீ ஒரு ஆண் வெளியேறுவாய். இதற்கு எப்படி நஹி ஹாதிர் எடுக்கணும்? லா தஹுருஜ், நீ ஒரு ஆண் வெளியேறாதே, வெளியேற வேண்டாம். தஹுருஜானி எப்படி? லா தஹுருஜா, நீங்கள் இரு ஆண்கள் வெளியேறாதீர்கள். தஹுருஜூனவுக்கு லா தஹுருஜு, நீங்கள் பல ஆண்கள் வெளியேறாதீர்கள். தஹுருஜீன எப்படி? லா தஹுருஜி, நீ ஒரு பெண் வெளியேறாதே. தஹுருஜானி எப்படி? லா தஹுருஜா, நீங்கள் பல பெண்கள், நீங்கள் இரு பெண்கள் வெளியேறாதீர்கள். தஹுருஜீன எப்படி? லா தஹுருஜி, நீ ஒரு பெண் வெளியேறாதே. இங்க எப்படி? லா தஹுருஜா, நீங்கள் இரு பெண்கள் வெளியேறாதீர்கள். தஹுருஜின எப்படி? லா தஹுருஜின, நீங்கள் பல பெண்கள் வெளியேறாதீர்கள். அப்ப இப்படிதான் நமக்கு நஹை ஹாதிர் முதாரி ஹாதிரான ஃபிஅலிலிருந்து நஹை ஹாதிர் எடுக்கக்கூடிய ஒரு பாடம் பயிற்சி இதுதான். இப்படி லாவை நாம சேர்க்கிறோம், நஹியுடைய அதாவது முதாரியான ஃபெயிலுக்கு ஜஸ்ம் செய்யக்கூடிய அந்த நஹியுடைய லாவை சேர்க்கிறோம், கடைசியில ஜஸ்ம் சேரும். ஜஸ்ம் என்பது ஒரு சில காரியங்களை கொண்டு உண்டாகும், சுக்கூனை கொண்டும் உண்டாகும், நூனை போக்குவதை கொண்டும் உண்டாகும் என்பதில் பார்த்துட்டோம். இந்த முதல் வரிசையில் இருக்கக்கூடிய அனைத்துமே சுக்கூனை கொண்டு ஜஸ்மு. இந்த இரண்டு மூன்று நாலு ஐந்து இந்த இடங்கள் வரக்கும் நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு, இறுதியாக வருவதும் சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் என்பதாக நாம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ அடுத்து அடுத்த பயிற்சியான பாவுடைய பயிற்சி பார்ப்போம் வாங்க. இப்போ இரண்டாவது பயிற்சியான பாவுடைய பயிற்சி. இதில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, இங்க ஒரு சில ஃபிஅல்களை உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. ஜஹீல யஜ்ஹலு உதாரணத்துக்கு. இப்ப இந்த ஃபிஅலுக்கு நாம முதாரி ஹாதிர், புஸ்தகம் முதாரியான ஃபிஅலில் அதன் ஹாதிரை எடுத்து அதற்கு நஹி ஹாதிர் எடுக்கணும். தர்ஜுமா அதாவது பொருளோடு. இப்ப பாருங்க, ஜஹில அறியாமலானான், ஜஹாலத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அறியாமை. யஜஹலு அறியாமையில் ஆகுவான்.
அப்போ இதுக்கு எப்படி எடுக்கணும்? தஜ்ஹலு, இதுதான் முலாரி ஹாதிர், நீ ஒரு ஆண் அறியாமலாகுவாய். அப்ப இதுக்கு எப்படி எடுக்கணும்? லா தஜ்ஹல். நஹி ஹாதிர் எப்படி வரும்? லா தஜ்ஹல், நீ ஒரு ஆண் அறியாமையில் ஆகாதே. அப்ப நீ தெரியாம இருக்காத அப்படின்னு அர்த்தம். அப்ப இப்படிதான் இந்த ஃபிஅல் இதுக்கு முலாரி ஹாதிரான ஒன்றை எடுத்து அதற்கு நாம என்ன எடுக்க போறோம்? நஹி ஹாதிரை நாம எடுக்கணும். இதுதான் இந்த இரண்டாவது பயிற்சி. அப்ப ஒரு ஃபிஅலுக்கு நாம பார்த்துட்டோம். அடுத்து இரண்டாவது ஃபிஅலுக்கு பாருங்க, பஹில, கஞ்சத்தனம் கொண்டான். பஹில எபுஹலு, கஞ்சத்தனம் படுவான், கஞ்சத்தனம் கொள்ளுவான். இதுக்கு எப்படி முலாரி ஹாதிர் எடுக்கணும்? தபுஹலு, நீ ஒரு ஆண் கஞ்சத்தனம் கொள்வாய். இதுதான் முலாரியான என்னது? முலாரி ஹாதிரான ஃபிஅல். அப்ப தபுஹலுக்கு எப்படி நஹி ஹாதிர் எடுக்கணும்? லா தபுஹல், நீ ஒரு ஆண் கஞ்சத்தனம் கொள்ளாதே என்று வரும். அதே போன்று அடுத்து பாருங்க, ஹரிச, பேராசை கொண்டான். யஹரிசு என்ன அர்த்தம்? பேராசை கொள்வான். இதுக்கு முலாரி ஹாலிர் எப்படி வரும்? தஹரிசு, நீ ஒரு ஆண் பேராசை கொள்வாய். அதுக்கு நஹி ஹாலிர் எப்படி வரும்? லா தஹரிஸ், நீ ஒரு ஆண் பேராசை கொள்ளாதே என்று வரும். இதுதான் நஹி ஹாலிரை எடுக்கிற முறை. அதே தொடர்ந்து பாருங்க, தொமஅ, தொமிஅன்னு போட்டிருக்காங்க. அப்படி லோகத்து இருக்கும். தொமஅனும் லோகத்திற்கு ஆசைப்பட்டான் என்று வரும். எத்துமஉ ஆசை கொள்வான், ஆசைப்படுவான். அதே போல அப்ப இதுக்கு என்ன முலாரி ஹாலிர் எப்படி எடுக்கணும் நாம? தத்துமஉ, நீ ஒரு ஆண் ஆசைப்படுவாய். அதுக்கு நஹி ஹாலிர் எப்படி வரும்? லா தத்தும, நீ ஒரு ஆண் ஆசை கொள்ளாதே, நீ ஒரு ஆண் ஆசைப்படாதே என்று வரும். அதை தொடர்ந்து பாருங்க, அடுத்த ஃபிஅல் என்னது? ஹசத, பொறாமை கொண்டான். அடுத்து என்ன போட்டிருக்கு? யஹ்சுது, பொறாமை கொள்வான், அவன் ஒரு ஆண் பொறாமைப்படுவான். இதுக்கு முலாரி ஹாலிர் எப்படி வரும்? தஹ்சுது, நீ ஒரு ஆண் பொறாமை கொள்வாய் என்று வரும். அப்ப இதற்கு நஹி ஹாலிர் எப்படி இருக்கணும்? லா தஹ்சுது, நீ ஒரு ஆண் பொறாமை கொள்ளாதே, நீ ஒரு ஆண் பொறாமை கொள்ளாதே. அடுத்து அதை தொடர்ந்து பாருங்க, பகல. பகல அப்படின்னா என்னது? வெறுத்தான் அர்த்தம். அல் ஹுப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா என்று சொல்லுவாங்க இல்லையா? அல்லாஹ்விற்காக வேண்டி நேசிக்குதல், அல்லாஹ்விற்காக வேண்டி வெறுக்குதல். அந்த புகுத் என்பதுதான் இந்த பகல. அந்த புகுலுங்கிற மஸ்தரினுடைய மாதியான ஃபிஅல் தான் இந்த என்னது? பகல. பகலன்னு என்னது? அப்போ வெறுத்தான், கோபம் கொண்டான்னு அர்த்தம் இருக்கு பகல.
கலபாவுடைய அர்த்தமும் இந்த பகலவுக்கு கொடுப்பாங்க. சரி, இங்க நம்ம வெறுத்தான்னு வைப்போம். பகல எபுகுது வெறுப்பான். அப்ப இதற்கு முலாரி ஹாலிர் எப்படி வரும்? தபுகுது என்று வரும். அதாவது நீ ஒரு ஆண் வெறுப்பாய் என்று வரும். இதற்கு நஹி ஹாலிர் எப்படி கொடுக்கணும்? லா தபுகுல், நீ ஒரு ஆண் வெறுக்காதே, நீ ஒரு ஆண் வெறுக்காதே. இப்ப அடுத்து அடுத்த உதாரணம் என்ன? கரிஹ எக்ரஹு. கரிஹ அப்படின்னு என்னது? நம்ம மக்ரூஹ்னு பார்த்துருப்போம், வெறுக்கப்பட்ட காரியம். நம்ம ஃபிக்ஹ் கிதாபுகளை கூட பார்த்துருப்போம், மக்ரூஹ் வெறுக்கப்பட்ட காரியம், கராஹத் வெறுப்பு. அப்ப கரிஹன வெறுத்தான், எக்ரஹுன்னு என்ன அர்த்தம்? வெறுப்பான். இதற்கு முலாரி ஹாலிர் எப்படி வரும்? தக்ரஹு, நீ ஒரு ஆண் வெறுப்பாய். நஹி ஹாலிர் எப்படி வரும்? லா தக்ரஹ், நீ ஒரு ஆண் வெறுக்காதே, நீ ஒரு ஆண், லா தக்ரஹ் நீ ஒரு ஆண் வெறுக்காதே என்று வரும். சரி, அடுத்து பாருங்க, பத்திர எபுத்தரு. பத்திர பத்தர அப்படிங்கிற ஃபேலும் இருக்கு, பிளந்தான் என்ற அர்த்தம் எல்லாம் கொடுக்கும். இங்க பத்திர அப்படின்னு சொன்னா அஹ் மறுக்குதல்னு அர்த்தம். இன்கார், இன்காருன்னு சொல்லுவோமா இல்லையா? அன்கர மறுத்தான், ஒரு விஷயத்த மறுக்கிறது, வெறுக்கிறது வேற மறுக்கிறது வேற. அந்த மறுத்தான்ங்கிற அர்த்தம் இருக்கு. எதுக்கு? பத்திர. அப்ப எபுத்தரு என்ன அர்த்தம்? மறுப்பான். எபுத்தருன்னு என்னது? மறுப்பான். அப்ப இதற்கு நான் முலாரி ஹாலிர் எப்படி வரும்? தபுத்தரு, நீ ஒரு ஆண் மறுப்பாய். அதற்கு நஹி ஹாலிர் எப்படி எடுக்கணும்? லா தபுத்தர், நீ ஒரு ஆண் மறுக்க வேண்டாம் என்பதுதான் நஹிய ஹாலிர் எடுக்கக்கூடிய முறை. இதனுடைய இஅராப்னு பார்த்தா எல்லாமே சுக்கூனை கொண்டு ஜஸ்மு செய்யப்படுகின்றது. சரி, அப்ப இதுதான் ஒரு சில உதாரணங்களையும் கொடுத்துட்டாங்க. அந்த உதாரணங்களுக்கான என்னது நஹிய ஹாலிர் எடுக்கக்கூடிய அந்த முறையையும் நாம இதுல பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ இனி அடுத்து மூன்றாவது பயிற்சியான ஜீமுடைய பயிற்சி பார்ப்போம். ஜீமுடைய பயிற்சி என்ன சொல்ல போறாங்கன்னா, ஒரு சில வரிகளை கொடுத்து இந்த வரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த முலாரி ஹாதிரான ஃபேலுகளை நஹிய ஹாதிராக மாற்றணும். பாருங்க, அது எப்படி பாருங்க. தக்ரபு மினசூகி, கடைவீதியிலிருந்து நீ நெருங் நீ நெரு நீ ஒரு ஆண் நெருங்குவாய். இதுக்கு நஹி ஹாதிர் எப்படி ஆக்கணும்? லா தக்ரப், தக்ரபுனா நீ நெருங்குவாய், லா தக்ரப் நீ நெருங்காதே, மினசூகி கடைவீதியிலிருந்து, வ ததுஹபு இலைஹா இன்னும் அதன் பக்கம், ஹாலமீர் இந்த கடைவீதி சூக், அந்த கடைவீதியின் பக்கம் நீ செல்வாய்னா லா ததுஹப் வ லா ததுஹப் இலைஹா, அந்த கடைவீதியின் பக்கம் நீ செல்லாதே, நீ ஒரு ஆண் செல்லாதே. வ தஉஹுது மின்ஹா இன்னும் அதிலிருந்துன்னா அந்த கடைவீதியிலிருந்து நீ எடுத்துக்கொள்வாய், அல் ஹவா இஜ தேவைகளை. அப்ப லா தஉஹுது நீ எடுத்துக்கொள்ளாதே, மின்ஹா அந்த கடை வீதியிலிருந்து அல் ஹவாஇஜ தேவைகளை எடுத்துக்கொள்ளாதே. இப்படிதான் தக்ரபுங்கிற ஃபேல லா தக்ரப் என்று மாத்துறோம். அதே மாதிரி ததுஹபு என்ற ஃபேலை லா ததுஹப் என்று மாத்துறோம். தஹுது என்ற ஃபேலை என்னவாக்குறோம்? லா தஹுத் என்று ஆக்குறோம். சரி, இப்ப பாருங்க அடுத்து தபுஉதீன என்று இருக்கு. தபுஉதீன அப்படின்னா என்னது? நீ ஒரு பெண் தூரமாகுவாய், அனில் மதுரசத்தி மதரசாவை விட்டும் பாடசாலையை விட்டும். வ ததுஹபீன இன்னும் நீ ஒரு பெண் செல்வாய், இலைஹா அதன் பக்கம்னா அந்த மதரசாவின் பக்கம் நீ ஒரு பெண் செல்வாய், முத்த அஹி ரத்தன் பின்தங்கியதான நிலையில், பின்தங்கியவளான நிலையில், அதாவது தாமதமாக அர்த்தம். சரி, இப்போ இதை எப்படி நம்ம நஹியா மாத்த போறோம் பாருங்க. லா தபுஉதி அனில் மதரசத்தி, நீ ஒரு பெண் மதரசாவை விட்டும் பாடசாலையை விட்டும் தூரமாகாதே. வ லா ததுஹபி இன்னும் நீ செல்லாதே, இலைஹா அந்த மதரசாவின் பக்கம் செல்லாதே, முத்தாஹிரத்தன் எப்படி பின்தங்கியவளாக நீ ஒரு பெண் செல்லாதே. அதே போன்று பாருங்க அடுத்து ஆஹ் அடுத்த ஃபிஅல் பாருங்க. தஹ்ருஜூன நீங்கள் பல ஆண்கள் வெளியேறுவீர்கள், இலல் மைதானி மைதானத்தின் பக்கம், மசா அன் மாலை நேரத்தில். வ தல்அபூன இன்னும் நீங்கள் பல ஆண்கள் விளையாடுவீர்கள், தொவீலன் நீண்ட நேரமாக. வ தர்ஜிஊன இன்னும் நீங்கள் பல ஆண்கள் திரும்ப திரும்புவீர்கள், இலல் பைத்தி வீட்டின் பக்கம், முத்தஅஹீரீன பின்தங்கியவர்களான நிலையில். அப்பனா கொஞ்சம் தாமதமாக அர்த்தம். சரி, இப்ப இது எப்படி நம்ம நஹி ஹாதிரா மாத்த போறோம் பாருங்க. லா தஹுருஜு நீங்கள் பல ஆண்கள் வெளியேறாதீர்கள், நீங்கள் பல ஆண்கள் வெளியேற வேண்டாம். இலல் மைதானி மைதானத்தின் பக்கம், மசா அன் மாலை நேரத்தில். வலா தல்அபு நீங்கள் பல ஆண்கள் விளையாடாதீர்கள், தொபீலன் நீண்ட நேரமாக. வ தர்ஜிஊன அதை மாத்தணும். வலா தர்ஜிஉ நீங்கள் பல ஆண்கள் திரும்பாதீர்கள், இலல் பைத்தி வீட்டின் பக்கம், முத்தஅஹீரின பின்தங்கியவர்களான நிலையில். இப்படிதான் நம்ம அந்த ஃபிஅல்களை எப்படி மாத்துறோம்? நஹியான ஃபிஅலாக மாத்துறோம். சரி, இப்ப அடுத்து பாருங்க. தர்குதுன நீங்கள் தூங்குவீர்கள், நீங்கள் பல பெண்கள் தூங்குவீர்கள், ஹிலாலத் தர்சி பாடத்தின் இடையிலே.
வ தகுஃபுல்ன, இன்னும் நீங்கள் பொடுபோக்காக இருப்பீர்கள். அன் ஷர்ஹில் உஸ்தாதி, ஆசிரியரினுடைய விளக்கத்தை விட்டும், அவர் விளக்கத்தை விட்டும் நீங்கள் பொடுபோக்காக இருப்பீர்கள். வலா தஃப்ஹம்ன, நீங்கள் விளங்க மாட்டீர்கள். அத்தரிச, அந்த பாடத்தை. வ தஃப்ஷல்ன, இன்னும் நீங்கள் தோற்று போவீர்கள். ஃபில் இம்திஹானி, தேர்விலே. இப்ப இந்த ஃபேலுகளை எப்படி நாம நஹியா மாத்துறோம் பாருங்க. லா தர்குதுன ஹிலாலத் தரிசி, பாடத்திற்கு இடையிலே நீங்கள் பல பெண்கள் உறங்காதீர்கள். வ தகுஃபுல்னங்கிறத வ லா தகுஃபுல்ன அன் ஷர்ஹில் உஸ்தாதி, ஆசிரியரினுடைய விளக்கத்தை விட்டும் நீங்கள் பல பெண்கள் பொடுபோக்காக ஆகாதீர்கள். வலா தஃபுஹம்ன தர்ஸ், இங்க நஹியான ஃபேலாக தான் இருக்குது. சரி பாருங்க. வ தஃப்ஷல்ன என்பது லா தஃப்ஷல்ன, நீங்கள் தோ பல பெண்கள் தோற்று போகாதீர்கள். ஃபில் இம்திஹானி, தேர்விலே, பரீட்சையிலே. இப்படித்தான் நாம இந்த ஃபெயல்களை எப்படி மாத்துறோம்? நஹியுடைய ஃபெயலாக, நஹி ஹாதிருடைய ஃபெயலாக மாத்துறோம். அடுத்து பாருங்க, தருகபானி. தருகபானி, நீங்கள் இரு பெண்கள் ஆசைப்படுவீர்கள். ஃபில் அத்இமத்தில் லதீதத்தி, எதிலே இங்க வந்து நம்ம ஆண்கள்னு வைக்கலாம், ஏன்னா கீழே வந்து பெண்களை குறித்து வருது. ரெண்டு ஃபெயலுமே வசனுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஆண்பால் அன்னசிற்கும் கொடுக்கலாம், முதக்கர் என்ற ஆண்பாலுக்கும் கொடுக்கலாம். அந்த அடிப்படையில இங்க நம்ம மேல என்ன வைக்கலாம்? இதை முதக்கருக்கு வைப்போம். தருகபானி, நீங்கள் இரு ஆண்கள் ஆசைப்படுவீர்கள். ஃபில் அத்இமத்தில் லதீதத்தி, சுவையான உணவுகளிலே. வ தபுதுலானி, இன்னும் நீங்கள் இருவரும் செலவு செய்வீர்கள். அல் அவுகாத்த, நேரங்களை. ஃபில் ஹுசூலி அலைஹா, அதன் மீது உண்டாகுவதில்னா அலைஹா ஹானா அந்த உணவு, சுவையான உணவுகளின் மீது உண்டாகுவதிலே நேரங்களை நீங்கள் செலவு செய்வீர்கள், நீங்கள் இருவரும் செலவு செய்வீர்கள். வ தசுரிஃபானி, இன்னும் நீங்கள் இருவரும் செலவு செய்வீர்கள். ஃபீஹா, அதிலேனா அந்த சுவையான உணவுகளிலே நீங்கள் இருவரும் செலவு செய்வீர்கள். மபாலிக கசீரத்தன், அதிகமான தொகைகளை. சரி, இப்போ இந்த ஃபேலுகளை அப்படி நம்ம நஹி ஹாதிரா எப்படி மாத்துறது பாருங்க. லா தர்கபா ஃபில் அத்இமத்தில் லதீதத்தி, சுவையான உணவுகளிலே நீங்கள் இருவரும் ஆசைப்படாதீர்கள். வ தபுதுலா அப்ப வலா தபுதுலா அல் அவுகாத்த ஃபில் ஹுசூலி அலைஹா, அந்த உணவுகளை உண்டாக்கும் விஷயத்திலே நேரங்களை நீங்கள் இருவரும், நீங்கள் இரு ஆண்களும் செலவு செய்யாதீர்கள். வலா தசுரிஃபா ஃபீஹா மபாலிக கசீரத்தன், அதிகமான தொகைகளை அந்த உணவுகளிலே, சுவையான உணவுகளிலே நீங்கள் இருவரும் செலவு செய்யாதீர்கள். லா தசுரிஃபா என்று வரும். சரி, இப்ப அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப பார்த்தது ஆண்பால் இருமைக்குரிய ஃபேலை. இப்ப அடுத்து பெண்பால் இருமைக்குரிய ஃபேலை நாம பார்க்கிறோம் பாருங்க. யா ருக்கையத்து வ ஃபௌசியத்து, ருக்கையா இன்னும் ஃபௌசியா ஆகிய இரு பெண்களே, தஹரிசானி நீங்கள் இருவரும் பேராசை கொள்வீர்கள். அலல் மௌலத்தில் ஹதீசா. அல் மௌலத்தில் ஹதீசா அப்படின்னா ஃபேஷன். மௌலத்துனா என்னது? ஃபேஷன் அர்த்தம். நடப்பு வழக்குன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. விளங்கணும்னா ஃபேஷன், புதிய அந்த ஃபேஷனின் மீது நீங்கள் இருவரும் பேராசை படுவீர்கள். அதாவது ட்ரெண்டிங், இப்பொழுது என்ன ஃபேஷனா என்ன இருக்கு அப்படின்னு, அதுதான் மௌலா அப்படிங்குவாங்க. அதன் மீது நீங்கள் இருவரும், நீங்கள் இரு பெண்களும் ஆசைப்படுவீர்கள், பேராசைப்படுவீர்கள். வ தத்துமஆனி, இன்னும் இன்னும் நீங்கள் இரு பெண்களும் ஆசைப்படுவீர்கள். ஃபிஸ்ஸீனத்தி ஸாயிதத்தி, அதிகப்படியான அலங்காரத்திலே நீங்கள் இரு பெண்களும் ஆசைப்படுவீர்கள். வ தஸ்ஹபானி அஸ்ஸமீலாத்தில் முத்தஹர்ரிராத்தி. வ தஸ்ஹபானி, இன்னும் நீங்கள் இரு பெண்களும் பழகுவீர்கள், தோழமை கொள்வீர்கள். அஸ்ஸமீலாத்தி, வகுப்பு தோழிகளிடம். எப்படிப்பட்ட வகுப்பு தோழிகள்? அல் முத்தஹர்ரிராத்தி. முத்தஹர்ரிராத்னா கட்டுப்பாடற்று திரியக்கூடிய பெண்கள், அதான் முத்தஹர்ரிராத்துன்னு சொல்லுவாங்க. கட்டுப்பாட்டை மீறி திரியக்கூடியவர்கள். அப்ப கட்டுப்பாடற்று திரியக்கூடிய எனது வகுப்பு தோழிகளோடு நீங்கள் இருவரும் பழகுவீர்கள். வ தகுஃபுலானி அனி திராசத்தி. வ தகுஃபுலானி, இன்னும் நீங்கள் இரு பெண்களும் பொடுபோக்காகுவீர்கள். அனி திராசத்தி, திராசத்தை விட்டும். திராசத்துன்னு என்னன்னா அல் அஅமாலுல் மதரசியா, ஒரு மதரசா சார்ந்த செயல்பாடுகள், ஒரு பாடசாலை சார்ந்த செயல்பாடுகள், ஓதுறது, படிக்கிறது, எழுதுறது, இது போன்று அந்த அதாவது திராசத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப மதரசா வேலைகளை விட்டும் அஹ் என்னது நீங்கள் இரு பெண்களும் பொடுபோக்காகுவீர்கள். வ தக்தமானி, இன்னும் நீங்கள் இரு பெண்களும் முன்னோக்குவீர்கள். அல் மதரசத்த, மதரசாவை முத்தஅஹிரத்தைனி, பின்தங்கியவர்களான நிலையில். அப்ப லேட்டா மதரசாவுக்கு நீங்க போவீங்க. வ ததுகுலானி, இன்னும் நீங்கள் இரு பெண்களும் நுழைவீர்கள். அல் ஃபஸ்ல, வகுப்பறையில். பஅத ஜமீலாத்தில் முஜ்தஹிதாத்தி, முயற்சி செய்யக்கூடிய வகுப்பு தோழிகளுக்கு பிறகு வகுப்பறையிலே நீங்கள் நுழைவீர்கள். இப்படிப்பட்ட இந்த ஃபேல்களை நம்ம எப்படி நஹி ஹாதிரா மாத்த போறோம் பாருங்க. இங்க எப்படி வரும்? லா தஹரிசா அலல் மௌலத்தில் ஹதீசா, புதிய அந்த ஃபேஷனின் மீது, நடப்பு வழக்கின் மீது நீங்கள் இருவரும் பேராசை கொள்ளாதீர்கள். வலா தத்துமஆ ஃபி ஜீனத்தி ஸாயிதத்தி, ஃபி ஜைனத்துன்னு போட்டிருக்காங்க. ஜீனத்துனாலும் ஜைனத்துனாலும் அர்த்தம் ஒண்ணுதான், அலங்காரம். அப்ப அதிகப்படியான அலங்காரத்தில் நீங்கள் இரு பெண்களும் ஆசைப்படாதீர்கள். வ தஸ்ஹபானி ஜமீலாத்தில் முத்தஹர்ரிராத்தி, அப்ப வலா தஸ்ஹபா, நீங்கள் இரு பெண்களும் சேர்ந்து பழகாதீர்கள், தோழமை கொள்ளாதீர்கள். யாரோடு? சுற்றி திரியக்கூடிய, கட்டுப்பாடற்று சுற்றி திரியக்கூடிய வகுப்பு தோழிகளோடு நீங்கள் இருவரும் சேர்ந்து பழங்காதி பழகாதீர்கள்.
வ தகுஃபுலானிங்கிறது வலா தகுஃபுலா அனி திராசத்தி, மதரசா சார்ந்த வேலைகளை விட்டும் நீங்கள் இரு பெண்களும் பொடுபோக்காகி விடாதீர்கள். வலா தக்தமா அல் மதரசத்த முத்தஅஹிரத்தைனி, பின்தங்கியவர்களாக மதரசாவிற்கு நீங்கள் இரு பெண்களும் முன்னோக்காதீர்கள், செல்லாதீர்கள் என்றெல்லாம் அர்த்தம் வைக்கலாம். லா தக்தமா. வ வ ததுகுலானிங்கிறது வலா ததுகுலானி, நீங்கள் இரு வலா ததுகுலா, நீங்கள் இருவரும் நுழைய வேண்டாம். அல் ஃபஸ்ல வகுப்பறையிலே பஅத ஜமீலாத்தில் முஜ்தஹிதாத்தி, முயற்சி செய்யக்கூடிய மாணவிகளுக்கு பிறகு. அப்ப நல்ல முயற்சி செய்யக்கூடிய மாணவிகளுக்கு முன்னாடியே வகுப்பறைக்கு போய் பழகுங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப இந்த ஃபேலுகளை எப்படி நம்ம நஹி ஹாதிரா மாற்றுவது என்பதை நமக்கு இந்த பயிற்சியில் நாம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதனோடு இந்த கிதாபினுடைய வரிசையில் இருபத்தி நான்காவது பாடம் உடைய மூன்றாவது பயிற்சி நிறைவு பெறுது. அதை தொடர்ந்து தாலுடைய பயிற்சி, அதுல இங்கே வழங்கப்பட்டுள்ள உருது வார்த்தைகளுக்கு நாம மொழிபெயர்ப்பு செய்யணும். இப்போ அதனோடு இருபத்தி நான்காவது இந்த கிதாபினுடைய பாடங்களின் வரிசையில இருபத்தி நான்காவது பாடம் நமக்கு நிறைவு பெறுது. அல்ஹம்துலில்லாஹ். இனி வரக்கூடிய அடுத்த பாடங்களில் நாம இந்த இருபத்தி ஐந்தாவது பாடத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.